وزيد بهدي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் இமாம் ஜமாஅத்தோடு நாம் தொழுகும் பொழுது நாம் என்னென்னலாம் செய்ய வேண்டும், அதாவது பின்னால் நிற்பவர்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவது, இமாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டிய பொழுது நாமும் நம்முடைய மனதிற்குள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர் கட்ட வேண்டும். பிறகு இமாம் மற்றும் பின்னால் நிற்பவர்கள் இரண்டு நபர்களுமே சனா ஓத வேண்டும். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக் என்ற துஆவை அனைவரும் ஓத வேண்டும். அதற்கு பிறகு இமாம் மட்டும் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் ஒரு துணை சூரா ஓதுவார். பிறகு அல்லாஹு அக்பர் என்று இமாம் சத்தமாக தக்பீர் சொன்னிய பிறகு ருக்கு செல்வார். அல்லாஹு அக்பர். இரண்டு நபர்களுமே, அதாவது இமாம் மற்றும் பின்னால் இருப்பவர்கள் இரண்டு நபர்களுமே சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓத வேண்டும். 3 முறை சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓத வேண்டும். அதற்கு பிறகு இமாம் மட்டும் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறுவார். பிறகு நிற்பவர்கள் எழுந்து நின்று ரப்பனா லகல் ஹம்த் என்று ஓதுவார்கள். ஒரு முறை மட்டும் ஓத வேண்டும். அதற்கு பிறகு இமாம் அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக தக்பீர் கூறி சஜிதா செல்வார். அதைத் தொடர்ந்து பின்னால் நிற்பவர்களும் சஜிதா செல்ல வேண்டும். இப்பொழுது சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அஅலா என்று 3 முறை அல்லது 5 முறை அல்லது 7 முறை கூற வேண்டும். பிறகு இமாம் மட்டும் அல்லாஹு அக்பர் என்று கூறி அமர்வார். பிறகு நிற்பவர்கள் அதே போன்று அமர்வார்கள். இப்பொழுது எதுவும் துவா இல்லை. தேவைப்பட்டால் அல்லாஹு மக்ஃபிர்லி அந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். பிறகு மறுபடியும் அல்லாஹு அக்பர் என்று கூறி சஜிதா செல்வார். பின்னால் நிற்பவர்களும் சஜிதா செல்வார்கள். இதே முதலாவது சஜிதா போன்றே சுப்ஹான் ரப்பியல் அலா என்று 3 முறை ஓத வேண்டும். இது முதல் ரக்காத்தில். இதே போன்றுதான் இரண்டாவது ரக்காத் மற்றும் மூன்றாவது ரக்காத்தில் மற்றும் நான்காவது ரக்காத்தில். பிறகு லாஸ்ட், அதாவது தொழுகையுடைய கடைசி ரக்காத், அதாவது ஃபஜ்ராக இருந்தால் இரண்டாவது ரக்காத், மக்ரிபா இருந்தால் மூன்றாவது ரக்காத், இஷாவா இருந்தால் இஷா, லொஹர், அசரா இருந்தால் நான்காவது ரக்காத். நான்காவது ரக்காத், அதாவது கடைசி ஒரு இருப்பில் அல்லாஹ் அக்பர் என்று கூறி அமர்ந்து விட வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று கூறி அமர்ந்து விட வேண்டும். இப்பொழுது இமாம் மற்றும் பின்னால் நிற்பவர்கள் இரண்டு நபர்களும் அத்தஹியாத் ஓத வேண்டும். அதை பற்றி நாம் தனியாக வீடியோ போட்டுவிட்டோம். அத்தஹியாத் ஓதிய பிறகு சலவாத் ஓத வேண்டும். அதற்கு பிறகு துஆ மஅசூரா என்று சொல்லக்கூடிய ஒரு துஆ இருக்கின்றது. அந்த துஆவை இமாம் மற்றும் மஅமூன்கள் ஓத வேண்டும். பிறகு இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று வலதுபுறமாக சலாம் சொல்வார். அதை தொடர்ந்து பின்னால் இருப்பவர்களும் சலாம் சொல்ல வேண்டும். அதுக்கு பிறகு இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று வருவார். பின்னால் இருப்பவர்கள் சலாம் சொல்ல வேண்டும். ஆக இமாம் ஓதக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னவென்றால் அது குர்ஆன் மட்டும்தான். மற்றபடி மற்ற எல்லாமே இமாம் மற்றும் பின்னால் இருப்பவர்கள் சேர்ந்துதான் கூற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.